LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். நம்முடைய வீடும் நம் வீட்டில் இருக்கும் குடும்ப உறுப்பினர்களும் என்றைக்குமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மில் பல பேருடைய வேண்டுதலாக இருக்கிறது. கஷ்டமும் வறுமையும் நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்ற வேண்டுதலை வைத்துதான் புத்தாண்டை வரவேற்போம். இது எல்லோருடைய இயல்புதான். கடந்த வருடம் நாம் கடந்து வந்த கஷ்ட நஷ்டங்களுக்கு இந்த வருடமாவது விடுவு காலம் பிறக்காதா என்ற ஏக்கமும் நம்மில் பல பேருக்கு இருக்கிறது. நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான கஷ்டங்களும் நீங்க, வீட்டில் செல்வம் வளம் நிலைத்து நிற்க, வறுமை நீங்க இந்த புத்தாண்டு நம்முடைய வீட்டில் எப்படி வரவேற்கலாம் என்பதை பற்றி தான், மேலும் புத்தாண்டன்று மேற்கொள்ள வேண்டிய வழிபாட்டு முறையையும் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். புதிய வருடம் பிறக்கும்போது காலையில் நம் வீட்டில் பூஜை செய்ய வேண்டுமென்றால் முந்தைய நாளே உங்களது வீட்டை சுத்தமாக துடைத்து பூஜை பாத்திரங்களை கழுவி மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். புத்தாண்டு அன்று சூரிய உதயத்திற்கு முன்பாகவே வீட்டில் இருக்கும் அனைவரும் தலைக்கு குளித்து முடித்துவிட்டு முடிந்தவர்கள் புத்தாடை அணிந்து, புத்தாடை அணிந்து கொள்ள முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டு பூஜைக்கு தயாராக இருக்க வேண்டும். குறிப்பிட்டு சொல்லப்போனால் காலை 6 மணிக்கு முன்பாக இந்த பூஜையை உங்கள் வீட்டில் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். பூஜை அறையில் புத்தாண்டு அன்று அதிகாலை வேளையில் பசுனை ஊற்றி தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு. அதன் பிறகு ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் 3 சிறிய கிண்ணங்களை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கிண்ணத்தில் புதியதாக வாங்கிய கல்லுப்பு, மஞ்சள் பொடி மற்றும் துவரம்பருப்பு இந்த 3 பொருட்களையும் நிரம்ப நிரம்ப வைத்து கொள்ள வேண்டும். அதன் மேலே 1 ரூபாய் நாணயங்களையும் வைத்துவிட வேண்டும். 3 கிண்ணத்தில் நிரப்பப்பட்டிருக்கும் பொருட்களுக்கு மேலே, அதாவது கல்லுப்பு, துவரம்பருப்பு, மஞ்சள் தூள் மேலே ஒவ்வொரு ரூபாய் நாணயம் என்று மொத்தம் 3 1 ரூபாய் நாணயங்கள் வைத்திருக்க வேண்டும். மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு, துவரம்பருப்பு மற்றும் மஞ்சள் தூள் நம் வீட்டில் தனதானியத்திற்கு எந்தவித குறையும் கொண்டு வராது. மங்களகரமான மஞ்சள் பொடியை புதிதாக வாங்கி கிண்ணத்தில் நிரப்பி வைத்து வழிபாடு செய்வது நம் வீட்டிற்கு சுப நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்பதற்காக. 1 ரூபாய் நாணயம் நம் வீட்டின் செல்வ செழிப்பு பணவரவு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக. இந்த பொருட்களை எல்லாம் முந்தைய நாளே கடையிலிருந்து வாங்கி வந்து உங்களுடைய வீட்டில் புதிதாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த பொருட்களோடு சேர்த்து இறைவனுக்கு உங்களால் முடிந்த இனிப்பு பலகாரத்தை நிவேதனமாக வைக்கலாம். இறுதியாக நம்முடைய வீட்டில் இருக்கும் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை இந்த கிண்ணத்தை தொட்டு வணங்கி இந்த வருடம் பிறக்கக்கூடிய புத்தாண்டு எல்லோருக்கும் நன்மை தரும் வகையில் அமைய வேண்டும் என்ற வேண்டுதலை வைத்து இறைவனுக்கு தீபதூப ஆராதனைகளை காட்டி உங்கள் பூஜையை சந்தோஷமாக நிறைவு செய்து கொள்ளுங்கள். அதன் பின்பு நீங்கள் பூஜையில் வைத்த உப்பு, மஞ்சள் தூள், துவரம் பருப்பை எடுத்து அன்றைய தினமே சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். மிகவும் நல்ல பலனை கொடுக்கும். இந்த 1 ரூபாய் நாணயத்தை பணம் வைக்கும் பெட்டியில் வைத்துக் கொள்ளுங்கள். சில பேர் நினைக்கலாம், ஆங்கில புத்தாண்டுக்கு எதற்காக இத்தனை முக்கியத்துவங்கள் என்று. New year என்ற வார்த்தையை சொன்னதும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சி உண்டாகிறது. நம்முடைய மனது மகிழ்ச்சியாக இருக்கும்போது அந்த சமயத்தில் எந்த வேண்டுதல் வைத்தாலும் உடனே பலிக்கும். எந்த நல்ல நாளாக இருந்தாலும் அதை சந்தோஷத்தோடு வரவேற்பதுதான் நம்முடைய பண்பாடு. இந்த உலகத்தில் வாழும் எல்லா ஜீவராசிகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுதலை அந்த ஆண்டவனிடம் வைத்து எல்லோருக்கும் புத்தாண்டை வாழ்த்துக்களை கூறி இந்த வீடியோவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.